வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sun Directல புது மாடல் பாக்ஸை பற்றி முன்னாடி வந்து ஒரு அன்பாக்சிங் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பாக்ஸ் வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து புழக்கத்தில் வந்திருக்கு. இந்த பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணி இதில் வந்து என்ன package கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Sun Direct box வந்து இந்த பாக்ஸை வந்து இப்போ வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். முன்னாடி இருந்த பாக்ஸில் வந்து அந்த சாணித்தாள் போட்டு முழுவதுமாக இருந்து சொன்னால் இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது இந்த பாக்ஸு. இது வந்து வார்னிஷ் கோட்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸை பிரித்து நேராக உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மேனுவல் கொடுத்துருக்காங்க எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இது அப்புறம் பார்க்கலாம். ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க, பேட்ரி கொடுத்துருக்காங்க. HDMI cable வந்து யூனிவர்சல் ரிமோட் கொடுத்துருக்காங்க. HDMI cable வந்து முதல்ல வந்து பார்த்துடலாம். HDMI cable வந்து நல்லா தான் இருக்குது. பழைய பாக்ஸில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்குது, வேறு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் HD TV பார்க்குறீங்கன்னா, அதாவது LED வச்சு பார்த்துருக்கீங்கன்னா, நீங்கள் HDMI box cable போட்டிங்கன்னா உங்களுக்கு படம் கொஞ்சம் தெளிவாக தெரியும். அதை யாரும் மறந்துடாதீங்க. ஏன்னா 3 பின் கேபிளே இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து போட்டுட்ருக்காங்க. அதனால் HDMI cable போட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் படம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ரெண்டாவதாக பவர் அடாப்டர். பவர் அடாப்டர் உங்களுக்கு ஒரு ஆம்ஸ் அடாப்டர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடாப்டர் இதுதான் கம்பெனி அடாப்டரு. அடாப்டர்லேயே வந்து பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும். அடாப்டர் வந்து யூனிவர்சல் இல்லை, இந்த அடாப்டர் வந்து இதுக்கு மாதிரி தான் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது Sun Directல. அது கொஞ்சம் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்கள் பழைய அடாப்டர் கொண்டு போய் கடையில் கொடுத்து வாங்குங்க. பாக்ஸுக்கு ஏதாவது அடாப்டர் ரீப்ளேஸ்மெண்ட் வாங்கணும்னா அது கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. அடுத்தது ரிமோட். ரிமோட் உங்களுக்கு யூனிவர்சல் ரிமோட் தான். ரிமோட்டு எல்லாத்துக்கும் ஒரே இதாக வரும், எல்லாத்துக்கும் ஒரே இதாக பயன்படுத்திக்கலாம். ரிமோட்டுக்கு போடுற பேட்ரி இது கொடுத்துருக்காங்க. கடைசியாக நம்ம பாக்ஸை பார்க்க போகிறோம். பாக்ஸ் வந்து இதுதான். பாக்ஸை பிரிக்கிறேன்.
முன்னாடி பாக்ஸில் வந்து சொல்லியிருந்தேன் அந்த மேட் ஃபினிஷிங்னு, அதே தான் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த முன்னாடி பாக்ஸில் இந்த இடத்துல ஒரு பட்டன் வந்து இருந்தது, ஆனால் இதில் வந்து பட்டன் எதுவும் இல்லை. உங்களுக்கு Sun Direct அந்த லோகோ மட்டும் போட்டிருக்காங்க. அப்புறம் ரிசீவர் உள்ள லைட் எரியறது போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஸ்டிக்கர், அப்புறம் அந்த ஏர் போகிற ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் அதே தான் போட்டிருக்காங்க. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பவர் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் சேட்டலைட்லேருந்து வர ரிசீவர் வந்து பின் வந்து இதில் வந்து போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போர்ட் வந்து நீங்கள் சார்ஜாகவும் யூஸ் படுத்திக்கலாம், நீங்கள் வந்து பென்ட்ரைவ் போட்டும் வந்து பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு HDMI board வந்து கொடுத்துருக்காங்க. ஏவி அவுட் இப்போ வந்து சிங்கிள் பின்னாக தான் வருது. டிவியில் 3 பின் சொருகிற மாதிரி இருக்கும், இதில் வந்து சிங்கிள் பின் சொருகிற மாதிரி இருக்கும். இதை வந்து கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கங்க. ஏன்னா இப்போ வந்து நிறையா பாக்ஸில் வந்து வரதில்லை. இதுலேயும் அப்புறம் வீடியோ அக்கௌண்ட்லேயும் இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து பாக்ஸ் எல்லாம் வருது. நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்குறப்ப கொஞ்சம் தெளிவாக கேட்டு வாங்கிக்கிங்க, அந்த மாதிரி வருமா என்னன்னு சொல்லிட்டு. இதுதான் நண்பர்களே இந்த பாக்ஸு. பாக்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கீழ் பக்கத்தில் முன்னாடி 4 இடத்துல வந்து பாட்டம் போட்டு வந்து கொடுத்துருந்தாங்க பழைய பாக்ஸ் நம்ம முன்னாடி பார்த்ததில். ஆனால் இப்போ இதில் வந்து ஒரு 2 இடத்துல மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து அலுமினியத்துலாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இல்லை தகரமாக தெரியல என்னென்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, பாக்ஸ் நல்லா தான் இருக்குது. பழைய பாக்ஸுக்கு விட இந்த பாக்ஸ் எனக்கு கொஞ்சம் மனசு குளிர்ந்துடுச்சு. நல்லா தான் இருக்குது இந்த பாக்ஸு. இது உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்லே பார்த்து வாங்கிக்கலாம். இதுதான் இந்த பாக்ஸ் கூட வர அசசரிஸு. Sun Direct பெரும்பாலானவங்க எதுக்காக வாங்குறாங்கன்னா LCN number, அந்த சேனல் நம்பருக்காண்டி தான் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வயசானவங்க பார்க்குறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். கிராமப்புறங்களில் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அது ஒரு முக்கியமான காரணம். அதில் வந்து சில சேனல் வந்து வராது தான், C3 வராது, அப்புறம் ராஜி, பாலிமரு அந்த குரூப்லாம் வராது தான். இருந்தாலும் அந்த பேசிக் சேனலுக்காக தான் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா பண்ணிக்கலாம். இது வந்து கொரியர் மட்டும் தான் வந்து பண்ணுவோம். இது வந்து புக் பண்ண முடியாது, இன்ஸ்டலேஷன் வந்து நேரில் வந்து பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு செட்டாப் பாக்ஸ் ரிமோட் adapter 6 மாதம் ஸ்கீமோட வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வந்து கொரியர் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ப்ரைம் ஹெச்டின்னு ஒரு பேக் இருக்குது. முன்னாடி ஒரு பாக்ஸ் வந்து வீடியோ போட்டிருந்தோம். அந்த பாக்ஸில் என்ன package கொடுத்தோமோ அதே package தான் இதுக்கும் வந்து வரும். சேனல்லாம் எதுவும் வித்தியாசம் இல்லை. Sun Directல நீங்கள் HD package போட்டால் உங்களால் ஹெச்டியும் பார்க்க முடியும், நார்மலும் பார்க்க முடியும். ரெண்டுமே நீங்கள் உங்களால் வந்து பார்க்க முடியும் இந்த பேக்கேஜில். அது ஒரு சிறப்பு வந்து இந்த Sun Direct வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.